கேபர்லா சுந்தரி சீரியல் நாயகியாக நடிக்கும் இவர் ஒரு நாளைக்கு 35,000 முதல் 40,000 வரை சம்பளமாக பெறுகிறார். மானசா இனியா சீரியலில் நடிக்கும் இவர் நாள் ஒன்றுக்கு 20,000 சம்பளமாக பெறுகிறார். சைத்ரா ரெட்டி கயல் சீரியலில் நடிக்கும் இவர் நாள் ஒன்றுக்கு 22,000 முதல் 25,000 வரை சம்பளமாக பெறுகிறார். மதுமிதா எதிர்நீச்சல் சீரியலில் நடிக்கும் இவர் நாள் ஒன்றுக்கு 15,000 முதல் 20,000 வரை சம்பளமாக பெறுகிறார். மனிஷா சிங்கப்பெண்ணை சீரியலில் நடிக்கும் இவர் நாள் ஒன்றுக்கு 17,000 சம்பளமாக பெறுகிறார். சுஜிதா பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் நடிக்கும் இவர் நாள் ஒன்றுக்கு 15,000 சம்பளமாக பெறுகிறார். சுசிதா பாக்கியலட்சுமி சீரியலில் நடிக்கும் இவருக்கு நாள் ஒன்றுக்கு 12,000 சம்பளமாக பெறுகிறார். வினுஷா பாரதி கண்ணம்மா சீரியலில் நடிக்கும் இவர் நாள் ஒன்றுக்கு 8,000 சம்பளமாக பெறுகிறார்.